எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 5.
பாத்துமா ஒரு முடுக்கு தாண்டியிருக்க மாட்டாள். ஒரே இருட்டு. 3 கட்டை டார்ச் லைட்டை அடித்தாள். அதன் ஒளி பனங்கொண்டை வரை தெளிவாக தெரியும். அந்த அளவுக்கு வெட்டம். அந்த தைரியத்தில் எந்த இருட்டிலையும் போயிட்டு வரலாம் என்பது உப்பாவின் நம்பிக்கை. ராத்திரி வந்துட்டாலே அந்த டார்ச் லைட் உப்பா பக்கத்திலேயே இருக்கும். அது அவருடைய குட்டி வாப்பா மகன் செய்யது பேசியா போயிட்டு வரும்போது கொண்டு வந்து கொடுத்தது. தூரத்தில் ஒரு ஆள் உருவம் டார்ச் வெளிச்சத்தில் தெரிந்தது. யாராது? நான் தான் என்றவாறே அந்த உருவம் நெருங்கியது. யாருடா, ஈராளனா என்றாள் பாத்துமா. உவா உம்மா, ஒரு வாரமா எங்கடா போன? சொன்னேன் இல்லையா ஏமானுக்கு கல்யாண வீட்டுக்கு போறேன்னு. அதுக்கு இத்தனை நாளாடா? ஏமா என்ன விடல. சரி, செல்லம்மா வீட்டுக்கு போய் புட்டுக்கு மாவு வாங்கிட்டு வா. சரி உம்மா, நீங்க வீட்டுக்கு போங்க என்றான் அவன். உனக்கு டார்ச் வேணுமாடா? வேண்டாம். பாத்துமா வீட்டுக்கு செல்லவும் 10 நிமிடத்தில் புட்டுக்கு மாவு வாங்கி கொண்டு நார் பெட்டியுடன் கடையில் உப்பா முன்னால் நின்று ஒரு நமட்டுச் சிரிப்பு சிரித்தான் ஈராளன். உப்பா அவனை பார்த்து முறைத்தார். ஈராளன் மாவை கீழே வைத்தான். ஏண்டா, ஒரு வீட்டுக்கு போனா அப்படியே அங்க பாங்கட பழிகட கிடப்பியாடா என்று கோபத்துடன் கேட்டார். ஏமா உப்பா கிட்ட சொல்லியாச்சு, பிரச்சனை ஒண்ணுமில்லைன்னு சொன்னாரு. எங்கடா சொன்னான் கள்ளையாமா? எங்கிட்ட சொல்லியாச்சுன்னு சொன்னாரு என்றான் அவன். என்னடா பொண்ணு, நம்ம கடையில எவ்வளவு சோலி உண்டும்னு தெரியாதாடா? தெரியும். பின்ன என்னடா அங்க உனக்கு சோலி, வர வேண்டியதானடா பொண்ணு என்று உப்பா பாசமா கேட்டார். ஈராளன் அப்படியே பேசாமல் நின்றான். எல்லோரும் அவனை ஈராளன் என்று கூப்பிட்டாலும் உப்பா மட்டும் அவனை பொண்ணு என்று பாசமாவே கூப்பிடுவார். அவனிடம் வேலை ஆக வேண்டும் என்றால் சாயிராவும் ருக்கியாவும் கோபாலனும் பொண்ணு அண்ணா என்றே கூப்பிடுவார்கள். உப்பா இப்போது பாசமா கூப்பிட்டவுடன் அவன் நெகிழ்ந்து போனான். என்னடா அணங்காம நிக்கிற, சொல்லுடா என்றார் வாப்பா. வாப்பா, பொண்ணு அண்ணனை பறையாதீங்கோ என்று ருக்கியா சொன்னாள். நான் எங்க பறஞ்சேன், காரியமில்லா சொன்னேன். டே பொண்ணு, அந்த லானத்து சாயிராவ கண்டியா என்றாள் பாத்துமா. அவ ரபீசா தாத்தா வீட்டுல டிவி பார்த்துட்டு இருக்கா. அதான பார்த்தேன். பாத்தியலா, ஒரு பொறுப்பு கிடையாது இந்த ரெண்டு எண்ணத்துக்கும். என்னடா கைய திருமுக என்று கேட்டார் உப்பா. என்னதோ தெரியல, கையில 2 அற்பா வந்திருக்கு. குமாரகோயில் முருகனுக்கு உப்பும் நல்ல மிளகும் வாங்கி போடுவேன், நேந்திரு. நேந்தா போயிடுமா? மனசார நினைச்சு நேந்து பாருடா, போவோம். உள்ளதா உம்மா? ஒண்டா உள்ளதுதான், அவரு சொன்னா சரியா இருக்கும். அப்போதே ஈராளன் வாய் விட்டு, அப்பனே முருகா, அற்ப போனா உப்பு நல்ல மிளகும் வாங்கி போடுகேன் என்று கையை தூக்கி கும்பிட்டவாறு நேர்ந்தான். அவன் செய்கையை பார்த்து எல்லோரும் வாய் விட்டு சிரித்தார்கள். உப்பாவின் கோபம் மறைந்து போனது. ஏதாவது சோலி செய்யணுமா உப்பா என்று ஈராளன் கேட்க, கடையில் முன்னால் உப்பா சாப்பிட ஏதாவது இருக்கா என்று ஒரு குரல் கேட்டது. இவருக்கு தூரத்தில் இருப்பது தெரியாது என்பதால் யாரது என்று ருக்கியாவை பார்த்து கேட்டார். அது அந்த மீரா என்று மெதுவாக சொன்னாள் ருக்கியா. இந்த சைத்தான் என்னத்துக்கு இந்நேரத்துக்கு வந்து நிக்குது? ஒண்ணு இல்லைன்னு சொல்லுடா பொண்ணு.
பொண்ணு இங்கு நின்று கொண்டே உரத்த குரலில் சொன்னான், சாப்பிட ஒண்ணு இல்லையா, நீ போல நாய என்று பதிலுக்கு மீரான் பேச, கடையின் முன்னால் வாசலில் நின்று பாத்துமா, ஒன்னும் இல்லைன்னு சொல்லியாச்சில்லா, அதுக்கு நீ அவனை பறைய என்றாள். அவனை பறையாத, அவனை கொல்லணும் என்றான் மீரான். வாசல் பக்கம் வந்த உப்பா, ஏண்டா அவனை கொல்லணும் என்று கேட்டார். என்ன தள்ளைக்கு விழிச்சான். பொண்ணு யாரையும் சும்மா தள்ளைக்கு விழிக்க மாட்டானே. அது உப்பா, இவன் வந்து வந்து என்று ஏதோ பேச பொண்ணு வருமுன், நீ பேசாத அநாதன், எந்த ஊர்ல உனக்கு போல என்று மீரான் ஈராளனை மிரட்ட, எதையோ பேசலாம் என்று வந்த ஈராளனை உப்பா, நீ உள்ள போ என்று கூற பாத்தும்மா பொண்ணுவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு குசுனிக்குள் சென்றாள். நீ போ மீரான், மோந்திக்கு பிறகு இங்க யாதுடா கடை, எங்க வியாபாரம், அந்திக்கு தீரும் இல்லையா, அது உனக்கு தெரியாதா என கூறினார் உப்பா. கண்டவனுக்கெல்லாம் சோறு போடுதியா, எனத்தானுக்கு ஒரு பிடி சோறு கொடுக்க மாட்டியா, இருந்தா தரமாட்டானடா, நீ போபிள்ள என்று கூறி அழி போட்ட கதவை திறக்காமலே அவனை பேசி அனுப்பிவிட்டு குசுனிக்குள் வந்தவர், டே பொண்ணு, அவனை எழுகிறாத்துல பிறந்தவன், அவனை எதுக்குடா தள்ளைக்கு விழிச்ச? அவன் நம்ம செல்லமாக்கா குட்டிய ரப்பர் தோட்டத்துல போட்டு விரட்டி கையை பிடிச்சி இழுத்தான், அதை தடுத்து தள்ளைக்கு விழிச்சேன், அது தப்பா என்றான் ஈராளன். தப்பு இல்லடா, இப்படிப்பட்டவனோட ஆண்டவன் படைச்சிருக்கானே அதுதான் தப்பு என்றார் உப்பா. பாத்தியலா, இந்த லானத்துக ரெண்டும் மோந்திக்குத்தான் பொத்த குளத்துல குளிச்சுட்டு ரப்பர் தோட்டம் வழியா வருவாளுக என்று பாத்துமா புலம்ப, நம்ம பிள்ளைகளை தொட்டா நான் அவனை கொன்னே போடுவேன் என்றான் ஈராளன். அது ஒண்ணும் வராது, நீ போய் படுடா, வெள்ளனை எழும்பணும் என்றார் உப்பா. இல்ல ருக்கியா, சாயிராவ ரபீசா வீட்டுல இருந்து விழிச்சிட்டு வா என்றாள் பாத்துமா. ராத்திரி நீ வேண்டாம், நான் போய் விழிச்சிட்டு வாரேன் என்று ஈராளன் கிளம்பினான். ஈராளனுக்கு 8-9 வயது இருக்கும்போதே உப்பாவின் கடையின் முன்னால் வந்து நின்றவன். ஒரு சின்ன பையன் நின்னுட்டு இருக்கானேன்னு நீ யார் என்று உப்பா கேட்க ஒரு பதிலும் சொல்லாமல் நின்றான். உன் வீடு எங்க, இங்க எதுக்கு வந்த, சொந்தக்கார வீட்டுக்கு வந்தியா என கேட்டபோது ஒரு பிடி சோறு தருவியலா என பதிலுக்கு கேட்டான். பாவம் என பாத்தும்மா சோறும் மீன் கறியுமா கொடுத்தாள். பசியில் பறக்கு பறக்கென தின்னு முடித்துவிட்டு, எனக்கு அம்மா செத்து போச்சு, அப்பா வேற பொண்ணு கட்டிச்சு, எனக்கு அவளை பிடிக்கல, எப்பவும் என்ன பறைவா, நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் என அடம் பிடித்தவனை, சரி சின்ன பிள்ளை இல்லையா என கடை பெஞ்சில் படுக்க வைத்தவர், சரி காலையில பாப்போம் என கூடி நின்றவர்களை அனுப்பி வைத்தார். மறுநாள் நாராயணனை கூப்பிட்டு, டேய் இவனுக்கு வீடு விளாக்கோடு பக்கத்துலன்னு சொல்லுவான், நீ அங்க போய் அன்னளிச்சிட்டு பயலுக்கு தகப்பனை கூட்டி வா என்று பணம் கொடுத்து அனுப்பினார் உப்பா. நாராயணனும் சிறுவனின் தகப்பனை கூட்டி வந்தான். அப்பதான் தெரியும் இவன் பெயர் பொன்னுசாமி என்றும் பையன் சொன்னது போல தள்ள செத்து தகப்பன் ரெண்டாதாரம் கட்டியிருப்பதும். தகப்பன் எவ்வளவு கூப்பிட்ட பிறகும் போகவில்லை. உப்பாவின் காலை கட்டிப்பிடித்து கொண்டே அழுதான். கூட்டி போக தகப்பன் எவ்வளவோ முயற்சி செய்த பிறகும் அவன் போகவில்லை. மனம் மாறிய உப்பா, சரி அவன் இங்க நிக்கட்டும்டே, நீ அடிக்கடி வந்து பாரு என தகப்பனிடம் சொல்லி அனுப்பினார். பின் இவர்களின் கடையிலேயே நின்றான். படிக்க கொண்டு பள்ளிக்கூடத்தில் விட்ட பிறகும் அங்கும் ஒழுங்காக போக மாட்டான். படிக்காமல் கடையில் உள்ள எல்லா வேலைகளையும் செய்தான் ஈராளன். 2 ஆள் செய்யும் வேலையை அவனே செய்வதால் ஈராளன் என்ற பெயர் ஊர்க்காரர்களால் இடப்பட்டது.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 5
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் 6 கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.